Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சிஸ்டரோட கமெண்ட் என்னென்னா, நாம் எவ்வளோ தான் பொறுப்பாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் பொறுப்பாக இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், ஹஸ்பண்ட் பொறுப்பாக இல்லைன்னா கஷ்டம்தான். ஸோ அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக கூடவே நான் ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன், ப்ரான் ரெசிபி.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம் அந்த ரெசிபியை. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே அன்றைக்கி மார்னிங் த்ரீ தேர்ட்டி எயிட்லேருந்து ஷூட் பண்ணது. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக நான் என்னென்ன ஒர்க் பண்ணேன்றதை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது போக இப்போ நம்ம அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமா? அதாவது அந்த சிஸ்டர்கிட்ட நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் எதுக்காகவும் மனம் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் என்னெல்லாம் ஒரு நாள் மாறுவார். எல்லாருமே வந்து சொன்னால் கேட்பாங்க. நீங்கள் பேசுங்க உங்கள் ஹஸ்பண்ட்டை. கண்டிப்பாக நீங்கள் பேச பேசவே அவர் மாறி வருவார். ஃப்யூச்சரை பற்றி பேசுங்க. நீங்கள் ஃப்யூச்சர் பற்றி சொல்ல சொல்ல அவருக்கு லைட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிடுவார். அந்த யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருனாலே லைஃப்பில் சேஞ்ச் வந்து சேஞ்சஸ் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மார்னிங் செவன் இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து பப்பாளி இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் வந்த பப்பாளி தான். ஸோ அதில் வந்து தேன் சேர்த்து கொடுத்தேன். இந்த தேன் நேற்று வாங்கிட்டு வந்தார். இது வந்து பியூரான தேனுங்க. ஸோ இதோட விலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சொன்னார். ஸோ ஹெல்த்து விஷயத்தில் நாங்கள் அந்த காசெல்லாம் பார்க்க மாட்டோம். ஸோ மற்ற விஷயங்களில் எது எதில் சிக்கனம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். பட் ஹெல்த்துன்னு வந்துட்டால் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். நானும் சரி, என் ஹஸ்பண்டும் சரி. ஸோ அவர் நேற்று இதை வாங்கிட்டு வந்துட்டார். கொஞ்சம் ஆல்ரெடி கொஞ்சம் தேன் இருந்துச்சு, அதை போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா லீவில் இருக்கிற அன்றைக்கி தான் பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சியெல்லாம் குளிக்க வைக்க முடியும் இல்லையா? ஸோ வந்து என்ன தான் மழை பெஞ்சாலும் ஹீட் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் எண்ணெயும் காய வச்சுட்டேன். அந்த எண்ணெயை கொஞ்சம் முறிக்கிறதுக்காக கூடவே கொஞ்சம் வந்து மிளகும் கொஞ்சம் ஜீரகமும், ஏன்னா அப்படி அந்த பச்சையாக அந்த எண்ணெயை வந்து பிள்ளைங்களுக்கு தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெயை முறித்து தேய்க்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. அந்த உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்ட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நானும் ஹஸ்பண்ட் எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டோம். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். லாஸ்ட்டு சண்டே பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் குளிக்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குக் பண்ண வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கிழங்கா மீன் குழம்பு, கூடவே பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரை, அது கூட பார்த்திங்கன்னா ப்ரான் தொக்கு செஞ்சுருந்தேன். ஸோ அது சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ப்ரான் ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ வந்து இதெல்லாம் முதல்ல நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபி வந்து நான் நிறையா போட்டிருக்கேன். நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் வந்து பெருசாக வந்து ரெசிபி சொல்லலை. இந்த பொறுப்பு பொறுப்புன்னு சொல்கிறோம்ல, அது பொம்பளைங்களுக்கு மட்டும்தானா, ஆம்பளைங்களுக்கு கிடையாதா? அவங்க உணரணுங்க, நமக்கு குடும்பம் இருக்குது, நம்மளை நம்பி ஒருத்தி இருக்கா, நமக்காக வாழ்கிறா, நம்மளை நமக்காக எல்லாம் செய்கிறா அப்படின்னு ஆண்கள் நினைக்கணுங்க. என்றைக்கு அந்த ஆண்கள் நினைக்கிறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக எல்லாமே மாறுங்க. இப்போ ஒருத்தவங்க ஃபீல் பண்ணி வந்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். நம்ம ஹஸ்பண்ட் பொறுப்பாக இல்லையே, நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஏன் இப்படி இருக்காரு, மற்றவங்கள மாதிரி இல்லையேன்ற அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு, உங்களை நம்பி வந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ஏங்கணுமா? அதை மட்டும் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்களேன். உங்களை நம்பி வந்த பொண்ணு கொஞ்சம் அன்பை கொடுங்களேன், அந்த பொண்ணு அப்படியே உயிரையே கொடுப்பா உங்களுக்காக. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்கள் அந்த பொண்ணுங்க வந்து எப்படின்னா பாசம் வைக்கிறதுல பொண்ணுங்களை அடிச்சிக்கவே முடியாதுங்க. ஏன்னா பொண்ணுங்களை கொஞ்சம் பாசமாக பேசிட்டாலே விழுந்து விழுந்து வேலை பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் கொஞ்சம் பாசமாக நீங்கள் பேசி பாருங்களேன், அந்த பொண்ணு உயிரை கூட கொடுப்பா. ஸோ அதனால் கண்டிப்பாக நான் வந்து ஜென்ஸை குறை சொல்லலை, பொறுப்பாக இல்லாமல் இருக்கிற ஜென்ஸ்க்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனைவிக்கு அன்பை கொடுங்க, அவங்க வந்து உயிரை கொடுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொதி வந்தோன்னா நான் தேங்காய் பால் மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா வந்து திரும்ப ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் குழம்பு வற்றி வந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நான் வந்து மாவுக்கெல்லாம் அரைக்க போட்டிருந்தேன். ஏன்னா வந்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் ஸ்கூல் டேஸ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கூல் டேஸ் டயத்தில். அதனால வந்து நான் ரெண்டு வித மாவுக்கு வந்து அரைக்க போட்டிருந்தேன். ஒன்று வந்து வந்து பார்த்திங்கன்னா மில்லட் இட்லி மாவும் இட்லி தோசை மாவும், அது கூடவே பார்த்திங்கன்னா நார்மலாக எப்போவுமே அரைக்கிற இட்லி மாவும் அரைக்க போட்டிருந்தேன். ஸோ ரெண்டும் அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ப்ரான் க்ளீன் பண்ண வந்துட்டேன். ஏன்னா அந்த ப்ரான் க்ளீன் பண்ணுறது வந்து பெரிய வேலைங்க. அதுக்குள்ளே இருக்கிற நரம்பு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா நம்ம எடுத்தால் தான் அந்த ப்ரான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு கசப்புத்தன்மை மாதிரி வந்துடும். ஸோ அதை வந்து கவனமாக நம்ம எடுக்கணும். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. அந்த இந்த இந்த தட்டில் இருக்குது பார்த்திங்களா, இது ஃபுல்லாகவுமே வந்து நரம்பு தான். இந்த நரம்புலாம் எடுத்துகிட்டு நீங்கள் செய்கிறதா நல்லது. ஏன்னா அதுதான் அழுக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த கழிவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது அதுதான் அந்த நரம்பு. ஸோ அதை எடுத்துட்டால் நமக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மூணு தடவை நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். இந்த நான் இப்போ வாஷ் பண்ணதை தவிர்த்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து கடாயில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு இடையிலே வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நமக்கு இங்கே ஒரு சைடு ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிவிட்டு அங்கே ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ப்ரான் வந்து வேகமாக வந்து நமக்கு குக் ஆகிடும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பார்த்திங்களா நம்ம போட்டிருந்த வெங்காயம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஸோ ரெண்டு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாலஞ்சு தடவை நான் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த அளவுக்கு கலர் வரும். இல்லைன்னா அந்த அழுக்கு கலரே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அழுக்கு தண்ணி இருந்துச்சுன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு அழுக்காக இருக்கும். ஸோ அதனால் நான் நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிட்டேன். எல்லாம் இப்போ சேர்த்தாச்சு. ப்ரான் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஸோ அப்போ தான் எல்லாத்துலேயும் மசாலா கலந்து வரும். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கவே தேவையில்லைங்க. அந்த ப்ரான்லேருந்தே தம் நமக்கு தண்ணி விட்டுரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே மீனும் பொரிஞ்சிடுச்சு. இன்னொரு அஞ்சாறு மீன் மட்டும் பொரிச்சிட்டா போதும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கலை, எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் இன்னுமே தண்ணி விட்டு வரும். ஸோ இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம், ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துட்டேன். கூடவே வந்து மிளகா கூடவே வந்து ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அது கூட குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா நம்ம மிளகு தூள் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜீரகத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனும் ஒரு ஸ்பூனுமா சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அதாவது மிளகு ஜீரகம் இருக்குது பார்த்திங்களா, அது மட்டும் குட்டி ஸ்பூனில், அதாவது டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்களா, அதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இந்த ப்ரான்லாம் பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வாங்கித்தாங்க. அதுவும் வந்து கடல் ராட்டுன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு வாங்கித்தாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ப்ரான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஆனால் வாஷ் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர்த்து செய்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா குயிக்காக செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ எல்லா ரெசிபீஸும் முடிஞ்சிருச்சு, சமையல் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, அதையெல்லாம் பார்த்துட்டு நாம் வந்து சாப்பிடணும். எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு பிள்ளைங்களை பக்கத்தில் உட்காந்தா தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூலில் மிஸ்ஸுக்கு பயந்து சாப்பிட்ருவாங்க, ஆனால் வீட்டில் வந்து அப்படி கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.